அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம் கல்யாணத்துக்கு அப்புறம் அதான் சொன்னேன்ல சார் கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் நம்பிக்கை இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸ் ஏமாத்து கூடாதுல தெளிவா இந்த ஒரு பாயிண்ட்ல பார்டர் நான் பாத்துட்டேங்க சம படம் அது வேற ஒரு காரணங்களுக்காக நிக்குது ரொம்ப ரொம்ப நல்ல படம் அது பிளஸ் எப்ப ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்தோட ரெலவென்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா கேட்கலாம்ல ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் ஓகே சோ சார் ஈரம் படத்துல வந்து இல்ல கேக்கலாம் இல்ல எஸ் ஸோ ஈரம் படத்துல வந்து நிறைய ரிசர்ச் இருந்திருக்கும் நீங்க பண்றப்ப பிகாஸ் அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ற புதுசாக இருந்திருக்கும் ஸோ சப்தம் அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரர்ல ஒர்க் பண்றப்போ என்ன மாதிரி ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ள இருக்கு சார் இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன் ரொம்ப வந்து நம்ப முடியாத சில விஷயங்கள் ஆ அங்கே பார்த்து சாரி நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துகிட்டு போகிறது கிடையாது அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டஸியாக இருந்தாலும் ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டஸியாக இருந்தாலும் ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை ட்ரைவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணுன்னு நினைப்பேன் அப்படி எனக்கு யோசிக்கும்போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்வேன் அது உண்மைக்கு நெரு அருங்கா இருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயத்த ஸோ அப்படி தான் இந்த படத்தில் வந்து நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்வேன் ஸோ இது இதுக்கு பின்னாடி ஒரு உண்மை சம்பவம் இருக்கா இல்லை உண்மையில் பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல உண்மை எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையா பண்ண தான் இது ஒரு பாயிண்ட்ல தேங்க்யூ சார் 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 பிசாசுனாலே நீங்கள் பொதுவாக நிசப்தமான ஏரியாவில் தான் அதிகம் சுழண்ட் அடிக்கும் நீங்கள் சப்தம் பேர் வச்சிருக்கீங்களே தமன் இருக்கிறதுனால வச்சுட்டீங்களோ இல்லை இல்லை தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம் சப்தம் அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி வைங்க உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லை திடீர்னு வந்து யாராவது நீங்க தனி ரூம்ல இருக்கும்போது நம்மளுக்கு கதை படம்னு எதுவுமே இல்லாம ஒரு சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல அந்த ஒரு பயம்தான் இந்த படத்துல வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணிருக்கேன் ஆதி சார் சார் நீங்க ஒரு அழகான ஹீரோயின் வந்து நிக்கி கல்யாணி கல்யாணம் பண்ணீங்க கல்ராணி சார் நிக்கி கல்ராணி கல்ராணி இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்ல நீங்க பேசும்போதும் சரி டைரக்டர் பேசும்போது ஹீரோயின் படத்துல மூணு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் யார பத்தியும் பேசல ஏன் என்னாச்சு ஹீரோயின் உங்களை ஹீரோயின் பொறுக்க புறக்கணிக்காங்களா இது அதுக்கான படம் கிடையாது சார் ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படி பட்ட படமா இருந்தால் கண்டிப்பா பண்ணியிருப்பாரு இந்த கான்செப்ட்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார் அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட மெயினாக என்னென்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சிம்னன் லைலா அப்படின்றது வந்து ஒரு அப்போது வந்து எப்போ எவ்வளோ பெரிய முன்னணி நடிகையில் இன்றைக்கி வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்ட்டில் ஸோ இந்த கதைக்குள்ளே வராங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக மாட்டாங்க ஒரு பாயிண்ட்டில் அதாவது அந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ளே வந்து அந்த கதைக்குள்ளே இருக்குது அப்படின்றனால தான் உள்ளே வருவாங்க அப்படி ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ளே வந்திருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு முதல் முறையாக வந்து சிம்னன் அவங்களும் சரி லைலா அவங்களும் சரி முதல் முறையாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கான்டாக்டே வந்து இந்த கதை மூலம் தான் ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்க வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்ட்டில் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாங்க இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல் இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அதை நல்லா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு இருக்குது ஒரு பாயிண்ட்டில் ஸோ கரெக்டான டைமில் நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்ட்டில் அதுதான் சார் ஆதி சார்

சப்தம்னு இந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே எழுத்து எழுத்து இல்லை என்னன்னா இப்போ ஒரு அந்த ஒரு கேள்வியாக வருது இல்லை ஒரு பாயிண்ட்ல ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாமல் கூடாது ஏன்னா எண்ட் ஆஃப் த டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்ட்டை போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு படம் பண்ணுறோம் அதே நேரத்தில் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு க்ரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல ஒரு விஷயத்த அந்த விஷயத்த வந்து அழகாக வந்து சத்தம் இப்போ சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க சத்தம்ன்றது அந்த ஃபாண்ட்லேயே வந்து சூப்பராக பண்ணிருக்கீங்க ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது ஆ அந்த இதுக்கு ம இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு அப்போ தான் பாய்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள் பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரிகிற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்டில் அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்டில் சார் சார் படத்தில் வவ்வாலுக்கு என்ன பங்கு இருக்குது படத்தில் வவ்வால் கண்டிப்பாக ஒரு பங்கு இருக்குதுங்க ஒரு பாயிண்டில் அதாவது சப்தம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கும் வவ்வாலுக்கும் பேய் படத்துக்கான ஒரு சின்ன ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்டில் அது கண்டிப்பாக சும்மா ஒரு ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாமல் யூஸ் பண்ணுறதில்ல ஒரு பேய் படம்னா உடனே வவ்வால் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது கிடையாது ஒரு பேய் படம்னா வந்து வவ்வால் இடி மின்னல் அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம் ஒரு பாலடிஞ்சம் பங்களா அப்படின்றது அதை அப்படிலாம் இல்லாமல் இந்த வவ்வல் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்டில் வந்து கரெக்டான ஒரு மீனிங் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்டில் சார் ஏனோன்ற படத்தில் வந்து ஒரு தண்ணியில் வச்சு பண்ணீங்க நீங்கள் இப்போ இதில் வந்து இந்த வவ்வால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சு பண்ணுறீங்களே அதனுடைய என்ன கதை சொல்லுங்களேன் கதை உங்களுக்கு டெய்லரில் கொஞ்சம் சொல்லியிருக்கோம் இப்போ நீங்க பேய் கதை இந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி எடுக்க காரணம் செலக்ட் பண்ண காரணம் தான் எப்படின்னா வந்து எல்லா டயத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போவோம் இப்போ ஈரம் வந்து தண்ணீரில் ஒரு பேய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு வந்து ஒரு அப்ரிஷியேஷன் ஒரு பாராட்டு கொடுத்தீங்க ஒரு ஒரு இடம் கொடுத்தீங்க ஸோ இப்போ அடுத்து ஒரு பேய் படம் கொடுக்கும் போது ஒரு சவுண்ட் பேஸ் பண்ணி ஒரு சேலஞ்சிங்க ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு தான் கதை ஃபெப்ரவரி டுவெண்ட்டி எயிட் சார் டயர் சார் ஆதி சாருக்கு வந்து ஈரம் கொடுத்தீங்க ஸோ அது வந்து மக்கள் மனசுல ஈரமா நல்லா வந்துடுச்சு உங்களை கூட்டம்லாம் சப்தம் அது வந்து அவர் சினிமா கேரியர்ல வெற்றி சப்தமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா கண்டிப்பா கண்டிப்பாக எந்த ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி எந்த ஒரு டேரக்டர் கேட்டாலும் கண்டிப்பாக படத்து மேலே ஒரு நம்பிக்கையில் சொல்லுவாங்க எங்களால் வந்து ஒரு நம்பிக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்க முடியும் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அது படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கோம் நல்ல படம் கொடுத்துருக்கோம் அது வந்து நான் சொல்கிறதில்ல படம் பார்த்தவங்கள வச்சு தான் நான் சொல்கிறேன் பாயிண்ட்டில் ஸோ அந்த விதத்தில் வந்து ஆதிக்கும் சரி எனக்கும் சரி என்னோடய டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி இந்த படம் வந்து நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன் ஒரு லைட்டிங் சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது ஸோ மணிரத்னம் சார் வந்து லைட்டிங் மெயினாக பார்ப்பார் அவர் வந்து அந்த பிங்க் கலர் அதெல்லாம் இருக்கும் ஓமன் கண்மணி அந்த மாதிரிலாம் ஸோ அதேமாரி உங்கள் ஈரம் படத்துலையும் ப்ளூ ஷேடு சொன்னீங்க இதுலேயும் ப்ளூ ஷேடு ப்ளஸ் அந்த ஓம் சொல்லியிருந்தீங்க லைட்டிங் எவ்வளோ முக்கியம் லைட்டிங் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னால் படத்தில் வந்து கேரக்டர் வந்து ஈரம் படத்தில் கூட வந்து ஒரு ஆஃப் ஷேடோ வந்து லைட்டிங் வந்து கட் பண்ண சொன்னேன் ஒரு பாயிண்டில் மனோஜ்கிட்ட அப்போ வந்து மனோஜ் சொன்னப்பில் உண்மையிலே யாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு லைட்டிங் வந்து ஆஃப் லைட் போதும் அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க ஃபேஸில் வந்து பளிச்சனை எங்களுக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நீ சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன் ஸோ லைட்டிங் அப்படின்றது ஒரு கேமராமேனுக்கும் அது கதையில் வந்து ஒரு பங்காக கொண்டு போகணும் ஒரு டயரக்டருக்கும் அதோட நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன் ஒரு மேக்கிங் அப்படின்றது வந்து எங்கே வரும்னா ஒரு நல்ல இயக்குநருக்குள்ளே ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் இருக்கணும் அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவாளருக்குள்ளே ஒரு நல்ல இயக்குனர் இருக்கணும் ஒரு பாயிண்ட்ல அப்படி ரெண்டும் சேரும்போது ஒரு ப்ராப்பரான ஒரு மேக்கிங் அப்படின்றது வரணும் அந்த நாலேஜ் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கணும் அப்படின்றது நான் யோசிக்கிறேன் இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் பார்த்தீங்கன்னா சப்தம் சவுண்டு தான் வந்து கெடுத்துச்சு நிறைய இதுவை படத்துடைய நிறைய இறச்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஸோ இந்த படத்துல சப்தம் எந்த அளவுக்கு இருக்கும் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் என்னோட சவுண்ட் இன்ஜினியரும் என்ன டிசைட் பண்ணனா எப்பவுமே ஒரு மியூசிக்கோட வேல்யூ ஒரு சவுண்டோட வேல்யூ எப்போ தெரியும்னா ஒரு சைலண்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு பாயிண்டில் ஒரு ஒரு அமைதிக்கு அப்புறம் தான் வந்து அதோட வேல்யூ தெரியும் ஸோ அந்த அமைதியும் இந்த படத்தில் இருக்கும் அந்த சவுண்டும் இந்த படத்தில் இருக்கும் அந்த ஒரு விஷயம் கான்சியஸாக இருந்துடும் அந்த இறைச்சல் அந்த ஆடியன்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஆனால் சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணணும் ஒரு பாயிண்ட்டில் அதோட லென்த் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துகிட்டோமே தவிர மற்றபடி படம் ஃபுல்லாக வந்து லெவலில் ஏற்றி ஜாஸ்தி பண்ணி ஆடியன்ஸை வந்து அப்படியே வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் கிடையாது ஒரு பாயிண்டில் சார் இப்போ நீங்கள் பார்த்தீங்க டூ ஹவர்ஸ் படம்னு சொன்னீங்க நாங்கள் ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம் அதில் வந்து ஒரு டூ டூ மினிட்ஸோ சம்திங் ஒன் மின்த் தான் இருக்கும் அதில் வந்து ஒரு பீப் போட்டிருந்தீங்க அது என் எங்கள் எங்களாலேயும் இப்போ இந்த நேரத்தில் அந்த சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு சரிங்களா ஒரு பெரிய படத்தையே அந்த சவுண்ட் டிஸ்டர்ப் பண்ணால்தான் படமே ஓடலை சரி இந்த படம் இந்த படம் வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்க்க வைக்குமா டெஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக பார்க்கவும் அதாவது நீங்கள் இன்றைக்கி வந்து பெஸ்ட் பீப்புள் ஒரு சவுண்டை எதிர்பார்த்து ஒரு சப்தம்ன்றது ஒரு சவுண்டை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றக்கார நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க ஒரு பாயிண்ட்டில் ஸோ உங்களுக்கு அந்த ஒரு காட்சி அப்படின்றது காமிக்கிறது ஃபோக்கஸ்டாக காமிக்கணும் சப்தம் படன்றது இந்த படத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்படின்ட்டு ஒரு சாம்பிள் தான் நாங்கள் காமிச்சிருக்கோம் ஒரு பாயிண்டில் அந்த சாம்பிள் வந்து படத்தில் வந்து சில சாம்பிளாக தான் இருக்குமே தவிர வெவ்வேறு விதமாக தான் இருக்குமே தவிர மொத்த படமாகவே வந்து உங்களுக்கு வந்து இறைச்சல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இருக்கவே இருக்காது கண்டிப்பாக டெஃப்ரெட்டாக அது ஹண்ட்ரட் நான் வந்து ஷூராக சொல்லிப்பேன் ஒரு பாயிண்டில் ஆ அது இல்லை என்னன்னா ஒவ்வொன்றுமே வந்து அது கதையோட தன்மை தான் ஒரு பாயிண்டில் அது எல்லாம் சேரும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து அது சவுண்ட் வந்து முதன்மையான தன்மையாக அப்படின்னு மாறிடுச்சு ஆனால் ஒரு ஒரு படம் வந்து தோல்வி தோல்வியடையதோ வெட்டி அடியதோ சவுண்டில் கிடையாது ஒரு பாயிண்ட்டில் ஏன்னா அது உண்மையிலே பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாகவே வந்து சில விஷயங்கள் வந்து தப்பாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டில் யோசிக்கிறேன் அந்த ஃபண்டமெண்டல் பேஸ்லேயே வந்து ஏன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருந்தாலும் ஒரு கதை ஒரு படம் வந்து பேஸ்லேயே வந்து ஃபண்டமெண்டலாக தப்பாச்சுன்னா அங்கே மிஸ் ஆகும்போது எது பிரதானமாக இருக்கோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆகும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க அதுதான் பாயிண்ட் சார் அறிவிலங்க சார் விஷுவலாக ஹாரர் படம் அப்படின்னாலே ஒரு யூஷுவல் டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும் அதை வந்து பிரேக் பண்ணி தான் நீங்கள் ஈரம் படத்தில் காமிச்சிருப்பீங்க இதில் அது மாதிரி இருக்கும் அதை தாண்டி தான் ரிவெஞ்ச் வழக்கமான அந்த பழி வாங்குற ரிவெஞ்சாகவே இருக்குமா இல்லை ஏதாவது அதாவது ரிவெஞ்ச் அப்படின்றத சொல்கிறத விட ஒரு கோபம் அப்படின்னு ஒன்று இருக்கும் அதாவது வந்து ஒரு கோபம்ன்றது அது வில்லனுக்கு மட்டும் வராது ஒரு ஹீரோக்கும் கோபம் இருக்கும் ஒரு படத்தில் இருக்க ஒரு வில்லனுக்கும் கோபம் இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் ஸோ கோபத்தை தான் பிரதானமாக எடுத்துக்கிட்டேன் தவிர இந்த பழிவாங்கல் கதை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டில் நான் எடுத்துகிட்டு போகல மோரோவர் இந்த படம் சயின்டிஃபிக்கான படம் அவ்வளோதான் ஒரு பாயிண்ட் சார் ஆர்ஆர் ஃபிலிம்னாவே உங்களுக்கு வந்து எனக்கு ஆதி ஞாபகம் வரும்மா இல்லை அப்படி கிடையாது ஒரு விஷயம் எங்களோட ட்ராவல் வந்து நிறைய ஆக்ஷன் படம்ஸ் கிட்டையும் பேசியிருக்கோம் ஹாரர் படம் பேசியிருக்கோம் சரி இப்போ வந்து இந்த படத்தில் நான் பேய் இல்லை பேரனோப்ல யூனிவெஸ்டிகேட்ருக்கேன் பரவாயில்ல சார் டைரக்ட்டு சார் இங்கே சார் இங்கே அண்ணா அண்ணே டைரக்டர் சார் ஓகே இது சப்தத்துக்கு கீழே வந்து ஈரம் பார்ட்டு டூன்னு ஏன் போடாமல் இருக்கீங்க இது ஈரம் படத்தோட டூ தான் அப்படின்ட்டு இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பேசுகிறாங்க இல்லை சார் நான் ஏற்கனவே சொன்னது என்ன கண்டிப்பாக வந்து நியாயமாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் ஓகேவா எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க ஈரம் டூன்னு கூட போடலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டில் சொன்னாங்க பிஸ்னஸ் தான் இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லை அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸை ஏமாற்றக்கூடாதுல தெளிவாக இந்த ஒரு பாயிண்டில் அதாவது என்ன படம் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு படம் இருக்குல்ல ஈரம் ஈரம் டூ தனியாக இருக்குது அது வேறு படம் அது கண்டிப்பாக அதுக்கான ஸ்கிரிப்ட் இருக்குது ஒரு பாயிண்ட்டில் அது பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து எஸ்பெச்சஸ் கூட தான் நான் பண்ணுவேன் ஒரு பாயிண்ட்ல இது தனியாக சப்ஜெக்ட் ஒரு ஆனால் ஹாரர் படம் எங்கே வந்து கனெக்ட் ஆகுதுன்னா ஈரமுக்கும் சத்தத்துக்கு ஆதி சார் நான் சமன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் கனெக்ட் ஆகிறோம் ஒரு ஹாரர் படம் எடுக்கிறோம் அந்த பாயிண்ட் தான் சார் ஆதி சார் ஒரு காலத்தில் பேய் படனாலே ரொம்ப பயந்து நடிக்கிட்டு இருந்தோம் அப்படி சுந்தர்சி சார் காஞ்சனா மாதிரி படம்லாம் வந்து பேயை ரொம்ப காமெடி ஆகிட்டாங்க இப்போ வந்து பேயை வந்து ரசிப்பாங்களா இந்த மாதிரி கதை எப்படி இருக்குது இந்த கதை எப்படி ஒரே சார் எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் சரி அதாவது படத்துலேயே ஒரு ஜான் இருக்குது அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஹாரர் காமெடி இருக்குது பயமுத்திர ஹாரர் இருக்குது அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஒரு கதையை வந்து எமோஷனலாக சொல்கிற சில ஆர்டர் படங்களும் இருக்குது ஒரு பாயிண்ட்டில் ஸோ என்றைக்குமே வந்து ஆடியன்ஸை வந்து நம்ம என்கேஜிங்காக வச்சுக்கிட்டோம்னாவே வந்து தேட்டரில் வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிட்டு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஆடியன்ஸை நம்மளே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அங்கே அந்த படம் வந்து ஆகணும் அப்படின்ட்டு தான் நான் ஒரு நம்புகிறேன் அந்த நம்பிக்கை வந்து இந்த படத்தில் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் ஸோ ஒரு ஹாரர்ன்றது நான் ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டேன் தவிர ஒரு கமர்ஷியல் வேல்யூவாக க அதுக்குள்ளே ஒரு கதை சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்டில் அதுதான் எல்லாேருக்குமே வந்து ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் சொல்லுவாங்க ஒரு ஆக்ஷன் படன்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட்டு ஒரு காமெடின்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட்டு ஒரு லவ்ன்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் நான் ஹாரர் எடுத்துக்கிட்டேன் ஆனால் எல்லா படங்களும் வெற்றி பெறது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்கள் இடத்துல கனெக்ட் ஆகணும் ஒரு பாயிண்ட்ல ஸோ அந்த கனெக்ஷன் வந்து ஒரு நோஷன் நான் நம்புறேன் சார் இந்த படத்துல ஆதி புரோ வந்து அவரோட கேரக்டர் வந்து ஒரு பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் பேரநாமல் ஆக்டிவிட்டிங்கிறது ஹாலிவுட்ல ஒரு ஃபேவரட்டான தீம் அந்த எலிமெண்ட்ஸ் இதுல நிறைய இருக்காடியோ அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் மூலமா தான் பேட் அதாவது நகர்வுகள் நிகழ்வுகள் எல்லாம் ஒரு இடத்துல இருக்குங்கிறது இட் இஸ் ஆக்டிவிட்டியும் இந்த அல்ட்ராசுக்கும் எப்படி லிங்க் பண்ணியிருக்கீங்க லிங்க் பண்ணல நான் அதான் சொன்னேன்னே ஒரு பேர அதாவது ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னாவே ஒரு ஆவியை வந்து சயின்டிஃபிக்காக ஒரு அறிவியல் பூர்வமாக வந்து அணுகிறவர் அப்படின்ற ஒரு பாயிண்டில் ஸோ அதை அணுகும் போது அவர் க்ராஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தான் வந்து நீங்கள் டெய்லரில் பார்த்து சின்ன சின்ன விஷயங்கள் அது படமாக பார்க்கும்போது ஓகே கோர்வையாக வந்து ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வரும் ஒரு பாயிண்டில் ஸோ அப்படி தான் ஸோ எல்லாமே வந்து ஒரு எமோஷனாக கனெக்டிங் பாயிண்ட்டாக ஒரு ஹாரிஃபிக்கா நம்ம சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல சார் ஆதி சார் ஒரு கேள்வி ஆ சார் ஆதி சார் நீங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணீங்க படங்கள் எல்லாமே வந்து ப்ளஸ் வாஸ் கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படம் நல்லா போச்சு இல்லைன்றத விட ஆதியோட ஆக்டிங் வாஸ் அப்ரிஷியேட்டட் பட் இருந்தாலும் ஏன் உங்களோட வாய்ப்புகள் இங்க கம்மியா இல்லை யூ சூஸ் பிலிம்ஸா எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்களா நீங்க வாய்ப்புகள் தான் கம்மிங்க அதுக்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க சார் தெரியலங்க அது எனக்கு தெரியல நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன் கால் வலிக்கெலாம் இன்னும் ஓடிக்கிட்டே இருப்பேன் ஐ திங்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நல்ல படங்கள் நல்ல வாய்ப்பு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸஸ்லேருந்து வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் என் வீடு இங்கே தாங்க நான் எங்கேயும் போகல நான் தெலுங்கு படம் பண்ணணுன்னா ஃப்ளைட் ஏறி ஷூட்டிங் பண்ணிட்டு திருப்பியும் வீட்டுக்கு தான் வருவேன் ஸோ இங்கே தான் இருக்க போகிறேன் நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதிகமான படங்கள் பண்ணணுன்ட்டு எனக்கும் ஆசையாக இருக்குங்க சார் டேரக்டருக்கு ஒரு கேள்வி சார் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஓகே அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஆவிங்களோடையோ இல்லை அந்த ஸ்பிரிட்ஸ் கூட பேசுறது அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று கேட்குறேன் சார் இஸ் இட்ஸ் இன்டெட் டு த ஸ்பிரிட்ன்ற மாதிரி பார்க்கக்கூடாதா ஏன்னா நீங்க வந்து ஒரு ஸ்பிரிட்ன்றது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா இருக்கு அவங்க அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்க கிட்ட போய் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா நீங்க சொல்றீங்க இல்லன்னா யாரும் சிலர் வந்து நிறைய பேர் இருக்காங்க போய் ஆவி கிட்ட பேசணும் அப்படி போய் பேசும்போது டஸ் நட் டிஸ்டர்ப் தி ஸ்பிரிட்ஸ் அவங்களோட பீஸ் நீங்க கெடுக்கிற மாதிரி இல்லையா இந்த படமா போச்சு சார் பட் நீங்க இந்த படம் பண்ணதுனால அத நான் உங்களுக்கு கேட்கறேன் அந்த ஒரு கேள்வி ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற ஆவி அப்படின்றது தான் வந்து இவரோட இதுவே போகுது அது ஒரு பேரனாமல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்றது இவர் எடுத்துகிட்டு போகிறது பாயிண்ட்டில் அதாவது இன்னொரு கேட்டகரி இருக்குது அதாவது ஆவி கூட ஜென்ரலாக பேசுகிறது அதாவது ஒரு ஆவி கூட வந்து நம்ம போய் பேசினாலுமா சில சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போகிறோம் அது எதோ விதத்தில் நம்மளை கூட கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம திருப்பி கம்யூனிகேட் பண்ணுறோம் நாமளே போய் வாலண்ட்ரியாக வந்து நம்ம போய் வந்து சரி இந்த ஆவிட்ட போய் பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இல்லை ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும் ஒரு பாயிண்ட்ல அதாவது அது சொந்தத்துல இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி அப்போ வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேட்டில் ஒரு அறிவியல் பூர்வமாக வந்து இவரோட பங்கு வந்து இவரோட பணி வந்து இருக்கும் ஜாபு அப்படிதான் அதோட டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அதோட நோக்கமே வந்து இவங்க வந்து உள்ளே போகிறாங்க ஒரு பாயிண்ட்ல அது படத்துலேயே ரொம்ப அழகான சீன்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குங்க நீங்கள் கேட்குற விஷயம் கன்வே பண்ணும் அதான் அதாவது சார் சொன்ன மாதிரி அந்த சில ஆவிகள் வந்துட்டு எனர்ஜி வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணோன்னு கூட ட்ரை பண்ணும் அது அவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணுன்னு தெரியாது ஸோ மேபி ஹி கேன் பி எ பிரிட்ஜ் டு கம்யூனிகேட் இல்லை பாசிட்டிவாக கூட யோசிக்கலாம் அது தேங்க்யூ ஆஹா கம்மி கம்மின்னு சொன்னாங்க கிடைக்கிறது இது தமிழ் படம் தானே இல்லையா நான் நிறைய பொதுமுகங்களோட ஆக்சுவலா நான் ஒரு ஆபிஸ் போயிருக்கேன் அப்போ வந்து நான் ரெண்டு மூணு இன்டர்வியூ கூட என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃபீஸ் போனேன்னா ஒரு போர்டு வச்சுருப்பார் ஒரு பாயிண்ட்டில் அந்த போர்டில் வந்து ரைட்டப்ஸ் இருக்கும் என்னென்னா நைன் ஓ கிளாக் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த இவர்கிட்ட கதை கேட்கணும் அவர் யாருன்னா வந்து இந்த டயட்டோட அசோசியேட்டாக இருப்பார் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கதை இருப்பார் அது வந்து இந்த டயட்டோட அசோசியேட் அப்படின்னு இருப்பார் ஸோ இந்த விஷயங்கள் வந்து நானே யோசிப்பேன் இவ்வளோ கதை கேட்டுட்டுருக்காரு அப்படின்ற ஒரு பாதிரி வந்து அவர்கிட்ட கேட்பேன் நான் ஒரு பாயிண்ட்டில் ஸோ அது வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கேட்டு அதில் வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு பாயிண்டில் இருக்கார் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அதுதான்

உங்களுடைய ட்ரெயிலர்லருந்து ஃப்ரம் வாட் யூ ஜஸ்ட் சேட் த தீம் ஆஃப் த ஃபிலிம் வந்து லுக்ஸ் யூனிவர்சல் இது ஒரு பர்டிகுலர் ரீஜனை பொறுத்தோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியாக்காக ஸ்பெசிஃபிக்காக கிரியேட் பண்ணப்பட்ட கதையை மாதிரி தெரியல யூனிவர்சலாக அப்ளை பண்ணப்படுற ஒரு தீமாக தான் தெரியுது ஸோ ஹோ மினி லாங்குவேஜஸ் இஸ் திஸ் ஃபிலிம் பீங் மேட் இன் டூ தெலுங்குல ஏ எடுத்துகிட்டு போகல ஏஐயா யூ நாட் டேக்கிங் இட் இன் டூ சவுத் இண்டியன் லாங்குவேஜஸ் அதர் லாங்குவேஜஸ்ங்க யூஆர் ஓகே தமிழ் தெலுங்கு கன்னடா ஹிந்தி ரைட் வி ஆ ப்ரோமோஷன்ஸ் கூட இப்ப இன்னைக்கு முடிச்சிட்டு நாளைக்கு ஹைதராபாத் மெயினா வந்து எல்லாருமே வந்து சார் சொன்ன மாதிரி தமிழ் தெலுங்கு ஹிந்தி தான் ஜென்ரலா இருக்கும் அப்போ கன்னடா வரைக்கும் நாங்க பேரல்லா எடுத்துட்டு போறோம் ஒரு பாயிண்ட்ல சோ தெலுங்கு அண்ட் கன்னடா வந்து என் சினிமாஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க ஹிந்தி வந்து சாஜித் குரிஷிய வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்றாரு சோ ரெவன்ஸ் சார் பிலேம்ஸ்ல டி த்ரீ கம்பெனில வந்து அவங்க ரிலீஸ் பண்றாங்க தெலுங்குலயும் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மைத்ரி அவங்க அசோசிட்டா இருக்காங்க சோ வீ ஹாவீங் பிக் ரிலீஸ் இன் ஆல் தாதர் லாங்குவேஜ் ஆல்சோங் சார் சப்தம் ஓகே இதுக்கு முன்னாடி நீங்க த்ரில்லர் அருண் விஜய் வச்சு பார்டர் ஒண்ணு நிக்கிது அது பார்டர்லயே இருக்குது ஏன் அதை ரிலீஸ் பண்ணாம அப்படியே பார்டர்லயே ஏற்கனவே சொன்னா ஒரு படத்தோட ரிலீஸ் அப்படின்றது நான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது இப்படி எடுத்துட்டு போற விஷயங்களுக்குல்ல நிறைய பிரச்சனைகளா இருக்கும் இதுவா இருக்கட்டும் அது டெஃபினட்டா வந்து அருண் விஜய் சார் இருக்கும் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் பார்டர் நான் பாத்துட்டேங்க சம படம் அது வேற ஒரு காரணங்களுக்காக நிக்குது ரொம்ப ரொம்ப நல்ல படம் அது பிளஸ் எப்ப ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்தோட ரிலவன்ஸ் கண்டிப்பா இருக்கும் சோ மாதிரி தெரியாது உங்களுக்கு வந்து ஆக்சா எல்லாருமே வந்து தான் யூஸ் பண்றாங்க ஒரு நல்ல ஒரு இது அதோடைய குணமே வேற அது சவுண்ட் சப்தம் கொடுத்து தான் அந்த இடத்துக்கு ஒளியை தான் உள்ள போகும் ஏன் அதை சின்னமா மாத்திட்டு இருக்கீங்க எல்லாருமே இல்ல அதாவது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாம நம்ம யூஸ் பண்ணாலும் அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு ஒன்று இருக்குல்ல ஒரு படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின்னு கண்டிப்பா வந்து ரெண்டு பேர் லவ் பண்றாங்க ஒரு லவ் ஸ்டோரினா வந்து ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க பிரியுவாங்க சேருவாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு ஆனால் அதை எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போறதுல தான் அதோட சக்ஸஸ் இருக்கு இப்போ அந்த வௌவால் அப்படின்றது வந்து ஒரு பேய் படம் ஒரு சிம்பிளாக இருந்தாலும் நாம என்ன இந்த படத்துல வந்து யூஸ் பண்ணிருக்கோம் எப்படி யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒன்ட்டில் அந்த விதத்துல இது வேறுபடும் ஒரு பாயிண்ட்ல யெஸ் தேங்க் யூ ஸோ மச் கேன் ஐ ஹேர் த காஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் டீம் ஒரு ஃபோட்டோகிராஃபி செஷன்க்காக ஆஹ் வந்து இந்த அனைத்து பத்திரிக்கை நண்பர்கள் மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நான் ஏற்கனவே வந்து ஸ்பீச் முடிச்சுட்டு முடிக்கும்போது சொல்லும் போது சொன்னது தான் உங்களோட சப்போர்ட் அப்படின்றது எப்போவுமே வந்து ஒரு நல்ல படத்தை எந்த அளவுக்கு இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அனுபவபூர்வமாக உணர்ந்துருக்கேன் அது சேது படத்துலேருந்து நான் பார்த்துட்டு வரேன் அதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் இருக்குது ஸோ இந்த படத்துக்கும் உங்களோட கண்டிப்பாக ஒத்துழைப்பு இருக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ வந்துருந்தேன் அனைவருக்கும் நன்றி ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ தேங்க்யூ கேமி ப்ளீஸ் ஒரு ஃபோட்டோக்காக ஓகே Photographers. fotógrafos.